எங்கே போனான்னு தெரியல. நானும் வெளியில நாய்க்கிருக்கேன். எந்த ஏரியாவில் இருக்கான்னு தெரியல, எந்த வீட்டுக்கு உட்காந்துருக்கான்னு தெரியல. உங்களை பார்க்க முடியல, பெரிய அன்றாய் வந்துட்டான். எங்காச்சும் மூணாயிரத்து ஓட்டாளாமா மறுபடியும் எங்கே இருக்கான்னு தெரியல. அம்மா பாய்க்கா, அம்மா பாய்க்கா, பாய்க்கத்தை பார்க்க பெல் வந்து துணி உட்காந்துருப்பலாம். பாய்க்கா, அம்மா, ஏ பாய்க்கா,
இங்கேயே வந்துட்டியா?
தக்கிருக்கா பாய்க்கா,
என்ன செய்யா?
இந்த பாரு.
ஏய், இதுல பிள்ளைக்கு ஆய் பணத்துக்கு எங்க போட்டுருக்குற?
ஆகி போனது பிள்ளைகளுக்கு அம்மா தேவைப்படும்ல.
நமக்கு எதுக்கு செய்ய தேவைப்படுது?
என்ன கேட்டனமா இருக்க?
அப்புறம் எதுக்கு பின்னுதுங்க?
குழந்தைக்கு நான் நைட் பத்து மணிக்கு போட்டா இப்படி அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் போட்டுருக்கு. அம்மா பஸ்ல போகும்போது
இரு ஒரு நிமிஷம் வாங்க.
ஏன் காப்பாடிக்கிற?
வீட்டு வா, நீ வா, அப்படி நீ போ. அப்படி சண்டைக்கு வரும்போது வெக வெசையா வந்துடுறேன். வா வந்துடுற.
ஆ ஆ
பச்சை பிள்ளைங்க பாத்ரூம் போய் வச்சதை தூக்கிட்டு கொண்டு போய் அங்கிட்டு போடாம இங்க எதுக்கு கொண்டு வந்த?
ஆ ஏன் கேட ஒரு வாரி தண்ணி வாங்கிட்டு வா, ஃபில்டர் வாட்டரு
புரியல.
தண்ணி கேளு, வாட்டர் கேளு, ஒரு ஃபில்டர் வாட்டரு.
ஃபில்டர் வாட்டர் எதுக்குமா?
ஆ, அதை அலசி காய போட்டு அப்புறம் அப்படியே நம்ம ஊசி நம்ம போட்டுக்குவோம்
இதை அலசி ஊசு பண்ணிட்டு நம்ம போட்டுக்கிறது.
போட்டுக்குவோம். காய போட்டு வாய் உழண்டுருச்சு.
நல்ல ஆண்டவன் கொடுத்த அறிவு உனக்கு நல்ல அறிவு வேலை செய்தா இல்லையான்னு தெரியல செய்யா. இப்பதான் முத முத இந்த வீட்டை கழுவி விடலான்னு வரும்போது பச்சை புள்ள பேடத்தை கொண்டு இங்க போட்டு வச்சிருக்கீங்க. நல்ல அறிவு இருக்குதா உனக்கு?
என்ன அறிவு இப்போ விலைவாசி ஏறி போச்சு.
விலைவாசி ஏறி போச்சுன்னா உன் வீட்டுக்கு கொண்டு போய் போடல, இங்க எதுக்கு போட்டு வச்சிருக்கிற?
உனக்கு எனக்கு வேணும், சும்மா போறேன் வெட்டாசுங்க. சும்மா நிப்பாட்டி நிப்பாட்டி சொல்லுவியா? எத்தனை நாள் நிப்பாட்டி தம்பி?
கடவுளே, இதை இப்ப கழ அலசி கழுவி நம்ம போட்டுக்கிறதுக்கா?
நம்ம போட்டுக்குவோம்.
அறிவு இருக்குதா இல்லையா? கரும பிடிச்சவனே.
அப்ப காசு வாங்கிறேன் ஆளுக்கு ரெண்டா.
செய்யா, இது பச்சை பிள்ளைக்கு போடுறது செய்யா, குழந்தைங்களுக்கு மாட்டுறது.
ஏப்பா குழந்தைகள் போடும்போது அம்மா ஓட்டானே, அம்மா சும்மா பசங்க நிப்பாட்டு, எப்பா நிப்பாட்டு நிப்பாட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு பாக்குற? இங்க என்ன பாருமா.
இனி என்னத்தை நம்ம பேசி தொலைட்டோம்.
ஆ
பச்சை பிள்ளைங்க செய்யா பாத்ரூம் போகும்போது ராத்திரியில அழுவும் இல்ல, அதுக்காக இதை போட்டு விட்டு விடிஞ்சு கலத்தி விட்டுக்கிறது.
ஆ ஆ
இதுவே நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படிதான் இல்லை சாமி, உடனே வந்து அதை கழுவி கிழுவி சுத்தம் பண்ணிடணும், இப்படி பொழுதுனிக்கும் அதை போட்டு வச்சிருக்கவே கூடாதுன்னு ஒருத்தர் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
ஒருத்தர் சொல்றாங்க நைட்டு குழந்தைங்களை போய் நாங்கள் இப்படி முடிச்சு பார்க்க முடியல, அதனால போட்டுக்கணும், காலையில தூக்கி போட்டுக்கணும். ராத்திரி போய் விடியற வரைக்கும் அதை தொங்கிக்கிட்டே கிடக்குதுக்குள்ள.
ஆ போய் தூங்குது.
ஆமா, அதுக்கு வந்து பச்சை பிள்ளைங்களுக்கு அது அறிவு.
ஆ
நமக்குன்னு எத்தனை அறிவு இருக்குதே, நமக்கு தான் வாய் திறந்து சொல்ல.
அம்மாலாம் பஸ்ஸில் ஏறி உட்காந்து இப்படி பிடிச்சி இப்படி தூங்கிடுறான். தண்ணியே வந்துடாதான்.
அப்போ ஒன்று சொல்றேன் சார், கோச்சுக்காத.
ஆ
இந்த யூரின் பை ஒன்று இருக்கும், அது ஒன்று வாங்கிக்க.
ஆ சொல்லு வாங்கி தர்றேன்.
ஆ இதை போட்டுக்கிட்டு அதையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எங்கேயுமே கவலை இல்லை.
ஆ கவலை இல்லை பையன், கவலையே இல்லை.
வீட்டுக்கு கூட கொண்டு வந்துடலாம் ஊருக்கு.
சொல்ல மாட்டேன்ட்டா
என் இது வேற நான் சொல்லணும், உனக்கு வெக்கமா இருக்குதா இல்லையா? அறிவு இல்லாம காலையில வந்து ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு பச்சை புள்ள பேண்டை கொண்டு தூக்கி இங்கே போட்டு கிடக்குறேன்.
என்ன பச்சை பச்சை விட்டா தண்ணி விடுறீங்களா? ஒரு வாட்டி தானே
நான் தண்ணி கொடுத்து உங்க வீட்டுல எல்லாம் தண்ணியே இல்லை.
அதை பழசு காய போடணும். இல்ல
நல்லா கேட்டுக்குங்க மக்களே, ஒரு வீட்டை சுத்தம் பண்ணி இந்த வீட்டை ரெடி பண்ணலாம் அப்படின்னு உள்ள வந்த நேரத்துக்கு எப்படி லட்சுமி வந்துருக்குது பாருங்க. காலையில பார்த்து எப்படி லட்சுமியை பாருங்க பாய், பேம்பஸ் அந்த மூக்க அப்படி பத்திட்டு வரீங்க சார்.
பத்தலையா?
யாரு போனது?
என் பேர்
உன் பேர் போனது ஒன்னாலே முடியாம என்ன அநியாயமா இல்லையா சையா?
என்ன ஐயா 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 இருக்க? என்ன உலகம் மண்ணில் அறிவு இருந்தா அறிவு இல்லையா தெரியல.
வேற என்ன ஏன்
என்ன இப்போ கேத்தனமாவே இருக்க எனக்கு தோணும் தெரியல.
சையா, எனக்கு அறிவு இல்லை.
ஆ
ஆண்டவன் கொடுத்த அறிவு எல்லாம் எனக்கு மழுங்கி போச்சு.
ஆ அவன் அறிவு தானே கொடுக்க அந்த கரெக்டாக கேள்வி போடாம.
உனக்கு எல்லா அறிவும் இருக்கு தானே?
அதுதான் உனக்கு ஒரு வாரம் தண்ணி வார்த்து தண்ணி இல்லை, அடுத்த ஒரு வாரத்துக்கு கொடுமா, அதை அலசி காய போடணும். நான் வெளியெல்லாம் ராய் தவிச்சு பண்ணுவேனே.
என்னைய காணாம வந்தியா?
ஆமாம், இங்கிட்டலாம் போய் பாட்டு வந்தேன்.
கேவலம் கேவலத்தை பாரு சையா. எப்படி இந்த பச்சை புள்ள போனதுக்கு கூட தண்ணியை நான் தான் கொடுக்கணும் என் தலையில எழுதிருக்குது ஆண்டவன்.
ஆ என்ன? ஆ அப்புறம்
ஏன் உன் வீட்டுல இருக்கிற கம்பளை கழுவி தொலைஞ்சா என்ன?
ஓ மாத்திரம் கொடுத்துருக்கோம், முதல்ல திறமை இல்லை.
ஓஹோ,
இன்னும் ஓஹோ வாய் விட்டுருக்குதே.
என் மவளுக்கு திறமை இல்லை, உனக்கு திறமை இருந்தனால பில்டர் வாட்டர் வாங்கி என்கிட்ட கழுவலாம்னு வந்தேன்.
ஆ ஆமா, அப்புறம் பொய்யா?
நான் அப்படி பெற்றிருக்கிற உன் மருமவளை நான் மவளா பெற்றது அப்படி பெற்றுட்டேன்.
ஆ
ஒன்னு உங்க ஆத்தா அப்பா அவ்வளோ விவரமா பெற்று அப்படி உனக்கு செவனை வச்சனால தான் இப்படி நடு வீட்டுக்குள்ள பச்சை புள்ள பேண்டதை கொண்டு தூக்கி போட்ட ஒரு பொம்பளை உலகத்தை இந்த ஒருத்தையே தான் பார்த்துருக்கேன்.
ஆ எதுக்கு பார்த்துருக்க? நீ பா, நல்லா பாரு.
சரி, எடுத்துக்கிட்டு வெளியில கிளம்பு.
ஆ தண்ணி விடு பாய்க்க. அலசி காய போட்டு நாளைக்கு வர மெட்ராஸுக்கு போகணுன்ட்டு, இங்கே எங்கெங்கே போகணுன்ட்டு ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வர. நீ காசு கொடு. ஒன்று காசு கொடு, இல்லை தண்ணி கொடு.
சரி, நான் ஒன்று பண்றேன், நானே அரைச்சி காய வைக்கிறேன், நீ வந்து எடுத்து ஆ வந்து எடுத்துக்க.
என்ன பண்ண போற? ஆ அலசி காய வை. இதோட தங்கச்சி இதோட தங்கச்சி எங்கே போகிறது எடுத்துக்கிறேன்.
இது எதுக்கு இன்னொரு குழந்தை போட்டிருக்கிற?
அது புதுசு நம்மளுக்கு வேணும்ல, அதை இன்னொன்று வேணும்ல, அதை அலசி போடவா இல்லை காசு தாயா?
ஓஹோ, இப்ப புதுசா இருக்கிறது யாருக்கு?
அதை நீ இவ்வளோ வச்சுக்க.
நீ கூட வச்சுக்கணும். இப்ப புதுசா இருக்கிறது உனக்கு போடுற ஐடியாவில தான் வந்திருக்கிற.
ஆமா.
இந்த உன் பேரன் பேண்டதை அரைச்சி நான் போட்டுக்கலாம்.
ஆ கண்டுபிடிச்சிய
விட்டுத்தனத்துக்கு தயா உன் மண்டையில தேய்ச்சிட்டு இருக்கேன்.
இல்லை, கூட்டு விவரம் கண்டுபிடிச்சிய.
அப்புறம் இது வேற கண்டுக்காம நாலு நாள் ஆகுமா யோசிக்கிறதுக்கு?
ஆ
ஏம்மா நீங்களே யோசிங்க. எழு
இது எதுக்கு எடுக்கணும்?
இது செய்யா பேரை வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவரால் எந்திரிச்சு வந்து போக முடியாதனால அந்த இறந்தாரி பேண்ட் வச்ச ஃபேமஸ்.
அது ஃபேமஸ்.
இது வந்து புதுசு.
புதுசு.
இது வந்து சும்மா பிரிச்சிருக்கிறாங்க, ஆனால் யூஸ் பண்ணல. இந்த பிரிக்காம இருக்கிறது வந்து இந்த அம்மா போட்டுக்கணுமாமா. பேரன் பேண்டதை அலசி கழுவி எடுத்துட்டு அங்கிட்டே வையும் என்ன ஓமம் வளர்க்குறியா என்ன, இதை வந்து நான் வாங்கி போட்டுக்கணுமாமா. எப்படி அது எப்படி பாருங்க, ஃபில்டர் வாட்டரில் கழுவி தான் இவங்க போட்டுக்குவாங்களாமா. கடவுளே செய்யா, இந்த நாளில் இவ்வளவு எப்படி சொல்றது வசதியெல்லாம் வந்துருச்சு. அந்த நாளில் விடிய விடிய போனாலும் நல்ல தும்ப மலராட்ட ஒரு வேட்டி எடுத்து கிழிச்சு அங்கங்கே மாசமாக இருந்தாவே ஏ புள்ள வைக்க போராடின்னு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பழைய சீலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவாங்க.
கையில் வெள்ளை வேட்டி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. வேட்டி கையில் வேட்டி சேலை எல்லாம் ரெடி பண்ணி
ஆமாம், எது இருக்குதோ உள்ள பிறந்த உடனே அழகாக பார்த்துக்கிறது என்ன தெரியுமா பார்க்கலாம், அப்படியே பார்த்து காய போடலாம்.
நல்லா துணி காயும் போது கண்டு விடலாம்.
நிறைய பேர் மறந்து போய் என்ன பண்ணுவாங்க, ஓன மாதிரி என்ன மாதிரி இருக்கிற கிறுக்கு கலக்குங்க வரிசையாக காய வச்சிருக்கும்போது அதில் ரெண்டு போய் இட்லி துணின்னு எடுத்துட்டு போய் கூட துணி ஒளி.
ஆ ஆ
ஆமாம் சார், வெள்ளை வெள்ளைன்னு தானே வருது.
இட்டு விட்டுறது.
ஆமாம், அந்த பன்னெண்டு குழி இருபத்தி நாலு குழியெல்லாம் இருக்கும் பாரு, அதுக்கெல்லாம் ஒரு புள்ள பேண்ட துணி எடுத்து கோமணத்துக்கு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும், அந்த சதுரமாக இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்கு. அந்த இட்லி ஊற்றின எப்போ என்ன கலராக இருக்கும்?
என்ன கலராக இருக்கும், வெள்ளையாட்டா இருக்கும்.
என் மஞ்சளாக இருக்காதா?
அது எப்படி செய்ய அந்த அளவுக்கு துணி போய்
இப்போ என்னைய மட்டும் கேனண்ட பித்துண்ட கிறுக்குண்ட.
ஒன்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு கிறுக்குன்னு தான் இந்த வேலை செய்ய, அதையும் களவாண்டு பேர் வருங்கிறேன்.
ஆ ம்
அதனால வெள்ளை துணி எடுத்து வச்சு, ஏய் குழந்தை பக்கம் போறா புள்ள துணிமணி வேணுமா அப்படின்ட்டு அக்கம் பக்கம் உள்ள எல்லா துணியும் நூல் துணி வாங்கி வச்சு அதை நாலா அஞ்சு கிழிச்சு வச்சு அதை போட்டு வச்சு பிள்ளைக்கு எந்த நேரமாக இருந்தாலும் பார்த்து சுத்தம் பண்ணி விடுவாங்க.
ம் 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 ஆ பெருசு பெருசு போச்சு.
இன்னைக்கு நவீன காலம் ரொம்ப பெருத்து போச்சு செய்யா, அதனால எல்லா வேலையும் இருக்குது. அதனால வந்து இப்போ ஆஃபீஸுக்கு போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அதனால இதை போட்டுக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க.
ஆ
ஆனால் இது இனிமேல் போய் நம்ம மாறக்கூடாது இல்லை செய்யா.
இல்லை அவன் போடலாம். சும்மா இறங்க முடியல. சும்மா என் தம்பி வேறு நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்கிறேன்.
இல்லை இறங்க முடியலன்னு என்ன
பஸ்ஸை விட்டு இறங்க முடியல. பஸ்ஸை நிப்பாட்டணும். திருப்பி அவன் தம்பியில் எப்போ நான் ஒன்றுக்கு போகும்போது தம்பியை போய் எப்படி நிப்பாட்டுட்டு வா அண்ணன் தம்பி.
காரெல்லாம் வருது. அப்ப செய்யா, வண்டி ஓட்டுற டிரைவர் வந்து நம்ம கூட பிறந்தவனா இருக்கலாம், நம்மளை கட்டினவனா இருக்கலாம், நம்ம மருமவனா இருக்கலாம், நம்ம நாத்தனா புருஷனா இருக்கலாம், நம்ம சித்தப்ப மகனா இருக்கலாம், பெரியப்ப மகனா இருக்கலாம், நமக்கு சித்தப்பனா கூட இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலுமே பாத்ரூம் போறப்பா நிப்பாட்டுப்பான்னு சொல்றதுனால ஒன்றும் கேவலம் இல்லை.
ஆ வெக்கமா இருக்குல்ல?
வெக்கமா உட்காந்து வண்டியிலேயே போயிட்டா தான் கேவலம்.
கேவலம்ன்றியா?
ஆமா, அவங்க வண்டியில இருக்க போறாங்க, அவங்க நம்ம கூட வர போறாங்க, நம்ம தான் அங்க.
என்னத்துக்கு புட்டு பிரச்சனை புட்டு வப்பு
ஐயா
பிள்ளை இருக்காதம்மா.
சரி சையா, அப்போ ஒண்ணு பண்ணு.
அம்மா நீயே படுத்து சோ. ஆ
இந்த பன்னெண்டு பன்னெண்டு குடம் நாற்பது இருபது குடம் பிடிக்கிற மாதிரி ட்ரம் வாங்கிக்கிற மாதிரி நல்ல தண்ணி ட்ரம், அதை ரெண்டா குறுக்க அறுத்துரு.
ஆ ஆ
அறுத்து அதில் ஏறி உக்காந்துக்க. ஒண்ணுக்கு போனாலும் அதில் போயிடலாம், ரெண்டுக்கு போனாலும் அதில் போயிருக்கலாம், மூணுக்கு போ ஆமா மூணுக்கு போனாலும் அதில் போயிடலாம்.
நல்ல ஐடியாவே பாத்தியா? தேவையே இல்லை.
சத்து தயவு செய்து சொல்றேன், வெளியில போ, நான் வேலை செய்யணும்.
ஆ என்ன செய்ய போகிற?
வீட்டுல சுத்தம் பண்ணு செய்யா. அப்புறம் வெக்க பாரு எப்படி அடிக்குது.
ஏன் சுத்தம் பண்ண போகிற?
வீட்டை தான் ஒரு ஒன்றரை லிட்டர் அடிச்சு வைப்போம்.
ஏன்னு கேளு செய்யா, அந்த போட்டால நமக்கு வந்து போட்டாலாம் இருக்குல்ல, என்ன அதெல்லாம் சும்மா சும்மா வச்சிருக்க முடியல.
ஆ ஆமாம், நிறைய இருக்கு.
வீட்டுக்குள்ள அடிச்சு வச்சோம்னா வர்றவங்களுக்கு ஒரு ஆமாம் பத்து வீடு எடுத்து வச்சாலும் நம்ம அதாவது ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்க.
அப்படி வரிசையா மக்கள் பார்க்கட்டும். ஆ ஆ
நம்மளை பார்க்க வரவங்களுக்கும் ஒரு வீடு பிடிச்சி வச்சோம்னா வந்து செத்தனா உட்காருவாங்க, பேசுவாங்க.
பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு நேரம் படுத்துக்கிடுவேன்.
நீ வந்து ஒரு நேரம் படுத்துக்குவ, நான் வந்தால் ஒரு நேரம் படுத்துக்குவேன், உன் மகன் வந்தால் ஒரு நேரம் படுத்துக்குவா, உன் மருமகன் வந்தால் ஒரு நேரம் படுத்துக்குவா, என் மகன் வந்தால் ஒரு நேரம் படுத்துக்குவா, என் மருமகன் வந்தால் ஒரு நேரம் படுத்துக்குவா.
ஆமாம்,
மொத்தத்தில் சத்திரம் மாதிரி ஆகி போயிடும். எல்லா வீட்லையும் தான் படுத்தாச்சு. இதாவது சுத்தமாக இருக்கு.
எல்லாம் ஒரு மார்க்கெட் வாங்கி போடு.
சரியா, நான் என்ன சொல்கிறேன், உன் புருஷன் எங்கள் அண்ணன் கிட்ட வந்து நான் அன்னைக்கு கேட்கறேன், எனக்கு மறக்க என்ன நாலு பேர் படுத்துக்கிற மாதிரி.
ஆ ஆ கேளு, ஒப்பைகிட்ட கேளுப்பா, ஒப்பை மட்டும் வாங்கிட்டு வா.
ஆமா, நாலு பேர் படுக்கிற மாதிரி மரக்கட்டில்.
அதை நாலு பேர் அஞ்சு பேர் எட்டு பேர் வரைக்கும் கேட்க.
ஆமா.
எங்க அண்ணன் மிலிட்ரி பணம் வருது, நானே உனக்கு கேட்க முடியல.
ஐயோ ஆரம்பிச்சிட்டியா? ஏமா அந்த மிலிட்ரி கதை ஆரம்பிச்சாலே பெரிய பெரிய பிரச்சனை ஆகி போயிடும்.
ஆ
நம்ம வாயை பிடுங்கி வீதியில் விட்டுருவாங்க.
ஆமாம்,
இந்த வீட்டை சுத்தம் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம் யோசிக்கிறேன். பார்த்துக்குங்க. காலையில் பார்த்த உடனே லைக்கை மட்டும் போட சொல்லி சரியா?
எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்கப்பா.
ஆமாம், மொதல் வேலை எங்களுக்கு அது முதல்ல செஞ்சிருக்கேன். அப்புறம் கூட நீங்கள் சோறு குழம்பு ஆக்குங்க, வேலையை.
செஞ்சிருங்க, ஆக்குங்க, சாப்பிடுங்க, ஏ தட்டிருங்க, எங்களுக்கு ஓட்டை போட்டுருங்க.
ஆமாம், வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி தட்டிருங்கிறேன் நான். ஆமாம், ஆமாட்டேன்.
ஆமாம், ஆமாம்.